எர்ணாவூர் ஆதி திராவிடர் காலனியில் இந்த ஊர் மக்களோடு இங்கே வந்து பார்த்தோம். ஊர் தலைவர் மாரிமுத்து அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வடசென்னை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் krishnakumar மற்றும் பல நிர்வாகிகள் இங்கே இருக்கிறார்கள். மிக ஒரு கொடூரமான ஒரு சம்பவமாக நடந்தேறி இருக்கிறது. திடீரென்று புழல் மற்றும் பூண்டி ஏரி திறந்துவிடப்பட்ட காரணத்தினால அதிக தண்ணீர் வரத்து அதிகரித்து அதில் மிக முக்கியமாக எண்ணெய் கசிவுகள், இங்கே இருக்கக்கூடிய நிறுவனத்திலிருந்து எண்ணெய் கசிவுகள் கலந்த காரணத்தினாலே இங்கு கிட்டத்தட்ட 6 அடி 7 அடிக்கு மேலாக எண்ணெய் கசிவுகள் மட்டுமே வந்திருக்கின்றன. ஒவ்வொருவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்கள், வீட்டிலே இருக்கக்கூடிய கட்டில், மெத்தை, நாற்காலி இது போன்ற பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக குழந்தைகளுக்கு உடுத்தி கொள்ளக்கூட துணி இல்லாத ஒரு சூழ்நிலை இங்கே நிலவுகிறது. குழந்தைகளுடைய பள்ளி மாணவ மாணவிகளுடைய புத்தகங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையை நாம் இங்கு வந்து ஆய்வு செய்து இதை பார்த்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய துயரங்களை நாம் நேரடியாக கண்டறிந்து இதை தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் இங்கே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கும் நாம் தெரியப்படுத்தி உடனடி தேவைகள் என்னென்ன, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பல வீடுகளில் இருக்கக்கூடிய கிணறுகள் முழுக்க எண்ணெய் கசிந்து வழிகின்றன. பல வீடுகளில் ஏதோ உள்ளுக்குள்ளே புயலடித்து அந்த வீடுகளே நாசமாகி போன ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. உண்மையிலேயே பரிதாபத்திற்குரிய ஒரு செயலாகத்தான் தெரிகிறது. அதனால் உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய இந்த ஊர் தலைவர் அவரிடமும் நாம் பேசியிருக்கிறோம். மக்களிடத்தில் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், பல இளைஞர்கள் மிக எழுச்சியோடு இங்கு அரும்பணி ஆற்றியிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அனைவரோடும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் krishnakumar உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து ஆலோசித்து உடனடி தேவைகள் என்னென்ன என்பதை நாம் கவனித்து வருகின்ற நாட்களில் அதை சரி செய்ய வேண்டும். இனி வருங்காலங்களில் இது போன்ற நடப்பதை நாம் எப்படி தவிர்க்க வேண்டும் என்பது குறித்தும் மிக முக்கியமாக நாம் ஆலோசனை செய்வோம்.
இந்த மாதிரி சிபிசிஎல் நிறுவனத்திலிருந்து மீனவர்களுக்கு எந்த மாதிரி நிவாரணம் வாங்கி தர மாதிரி மத்திய அரசு நீங்கள் சொல்ல போகிறீங்க?
இல்லை வாங்கி தர மாதிரி இல்லைங்க, இது ஒவ்வொருவருடைய கடமை. அப்போது தமிழக அரசு சிபிசிஎல் நிர்வாகத்துடன் பேசியிருக்கிறது, நாங்களும் சிபிசிஎல் நிர்வாகத்துடன் பேசியிருக்கிறோம். நேற்றைய தினம் நான் சிபிசிஎல் நிர்வாகி சில முக்கிய நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு பேசினேன். அப்பொழுது வீட்டிலே இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேவை பட்டியலை நாம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அது குறித்த முழு விவரத்தை ஆய்வு செய்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நாம் வந்தோம் இன்றைக்கு. நாளைக்கு சிபிசிஎல் நிறுவனத்திடம் உறுதியாக அதை அளிப்போம். அதே போல் மீனவர்களுடைய படகுகள், வலைகள், குறிப்பாக இன்றைக்கி அது இன்னொரு நம்ம காட்டுக்குப்பம் பகுதிக்கு சென்றிருந்தோம். அங்கு வீடுகளிலே பாதிப்பில்லை, ஆனால் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தில் பாதிப்பு இருக்குது. காட்டுக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கடலுக்கு செல்வதில்லை, ஆனால் ஆற்றிலே தான் செல்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு உண்டான பாதிப்பு அங்கே அந்த இறால் போன்ற பிரச்சனைகள், அது அந்த இறால் வளர்ப்பு என்பது, இறால் உற்பத்தி என்பது பாதிக்கப்படுகிறது உட்பட பல்வேறு விஷயங்கள். இப்படி ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்புகள் இருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் நாம் சொல்வோம். இனி வருங்காலத்தில் இது போன்ற கழிவுகள், இது போன்ற கசிவுகள் ஏற்படாத வண்ணம் எப்படி தடுப்பது என்பதை நாம் ஆலோசித்து வருகிறோம். ஆனால் இந்த எண்ணெயை எடுக்கும் முறை என்பது உலக அளவில் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. நிறைய பேர் தெரியாமல் அதை பேசுகிறாங்க. அதனால் பதட்டம் அதிகரித்திருக்கிறது. அந்த பதட்டம் கூடாது. ஏனென்று சொன்னால் உலகம் முழுக்க அமெரிக்காவில் மாதிரி மெக்சிகோவிலிருந்து எல்லா இடத்துலையும் இப்படி தான் செய்வாங்க. வேறு வழி இல்லை, தொழில்நுட்ப அளவில் வேறு வழி இல்லை. அப்போது இதை நாம் எப்படி இனி வருங்காலத்தில் இதை தவிர்க்கப் போகிறோம் என்பது குறித்து உடனடியாக அதற்கு அமராமல், ஏனென்றால் உடனடியாக கவனிக்கப்பட வேண்டிய மக்களுடைய தேவைகளை கவனிக்க வேண்டிய பல வேலைகள் இருக்கின்றன. ஆனால் அதை நாம் கவனித்து விட்டு அதன் பிறகு சுற்றுப்புற சூழல் அந்த அறிஞர்களோடு வல்லுநர்களோடு கலந்து ஆலோசித்து இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்போம்.
எண்ணூரில் இருக்க மீனவ மக்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து சிபிசிஎல் கம்பெனியில் வேலை வாங்கி தரணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
இல்லை,
அதனால் இன்னைக்கு சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் வேறு பண்ணிட்டு இருக்காங்க. இது வரையும்.
அதாவது லோக்கலில், அதாவது உள்ளூரில் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது எந்த ஒரு தொழில் நிறுவனமும் தொடங்கும் போது கொடுத்துத்தான் தீர வேண்டும். அதில் மாற்று கருத்து யாருக்குமே கிடையாது. ஒரு தொழில் தொடங்குகிறது என்று சொன்னாலே முதல்ல அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான். ஏனென்று சொன்னால் அந்த இடத்தினுடைய நிலங்களை எடுத்துத்தான் அங்குதான் நாம் தொழில் தொடங்குகிறார்கள். அதனால் ஏற்கனவே அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள், ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எண்ணூர் என்பது ஒரு மிகப்பெரிய தொழில் பேட்டை என்றே சொல்லலாம். அசோக் லேலாண்டிலிருந்து ஸ்பிக்கு கெமிக்கல்ஸ்லேருந்து அவ்வளவு கெமிக்கல் கம்பெனிஸ் இங்கே இருக்குது. அதனால் இதையெல்லாம் நாம் பார்த்து ஆராய்ந்து, இதில் பதட்டம் அடையாமல் பார்த்து ஆராய்ந்து எங்கெல்லாம் முடியுமோ உறுதியாக அது எந்த இடமாக இருந்தாலும், இந்தியாவினுடைய எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கு நிறுவப்படுகிற அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் எழுதப்படாத விதி. ஏன் எழுதப்பட்ட விதியும் கூட அதுதான். அதனால் உறுதியாக அது செய்யப்பட வேண்டும்.
பாதிக்கப்படாத ஏதாவது இதே பகுதியில் அந்த பக்கம் ஆயில் போல அந்த வீட்டிலலாம் நிறைய பாதிப்பு ஏற்படலை, இந்த பக்கம் தான் அதிக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் அந்த நிவாரணம் கிடைக்கணும், அந்த பக்கம் கிடைக்கல, இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் நிறையா நிலவுது.
அதை நாம் தவிர்த்திட வேண்டும். ஏனென்று சொன்னால் அரசாங்கம்தான் ஒரு மெக்கானிசம், இதுக்குன்னு ஒரு மெக்கானிசம் வெள்ள காலங்களில் யார் இதை சரி செய்ய முடியும் என்று சொன்னால் அந்த மெஷினரி, அந்த இயந்திரம் அரசுக்கிட்ட தான் இயந்திரம் இருக்கும். நான் ஒருவன் 4 பேரை காப்பாற்ற முடியும் என்று சொன்னால் அரசாங்கம் 40,000 பேரை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு வலுவானது. அதனால் நான் ஒரு எதிர்க்கட்சியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த அரசாங்கத்தை வலுவான அந்த இயந்திரத்தை கொண்டு சரியாக செயல்பட வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இதுதான், இதை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இங்கே பணம் வேண்டும், பொருள் வேண்டும், எல்லாம் வேண்டும், நம்முடைய வாழ்வாதாரம் செழிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம், மாநில அரசாங்கம்தான் இந்த வெள்ள அதனால தான் மத்திய அரசு கூட பணமாக கொடுத்து விடுகிறது. யாருக்கு? மாநில அரசுக்கு மத்திய அரசு பணமாக கொடுது. இப்போ சமீபத்தில் நடந்த இந்த புயல் மழை வெள்ளத்திற்கு கூட 1168 கோடி உடனடியாக பல்வேறு தலைப்புகளில் கொடுக்கும், ஆனால் கொடுத்து விடும். ஆனால் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மாநில அரசினுடைய. மாநில அரசு மக்களை யார் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்த்து, இப்போ நான் கூட பார்த்தேன், நீங்கள் 6000 ரூபாய் வாங்குறதுக்கு ஒரு பெரிய க்யூ வந்துருச்சு ஒரு ரேஷன் கடையில். உண்மையிலேயே நான் சார்ந்த பகுதியில் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் அவங்களுக்கு எதுக்கு பணம்னு எனக்கு புரியல. இது தவறு. உண்மையிலேயே பாதிப்பு. இந்த பகுதியில் பார்த்தோம்னா ஒவ்வொரு வீட்டில் பார்த்தேன், டிவி இல்லை, ஃப்ரிட்ஜு இல்லை, வாஷிங் மிஷின் எல்லாம் போச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு குறைந்தது 1 லட்சத்துலேருந்து 1.25 லட்சம் நஷ்டமாயிடும். அப்போது உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்பதை கண்டறிந்து தான் கொடுக்க வேண்டும். பல பேர் இன்றைக்கி ஒரு நாள் நான் இருக்க மாட்டேன், ஏன் இருக்க மாட்டேன்னா ரேஷன் கடைக்கு போகிறேன், 6000 ரூபாய் வாங்கணும். அப்போது ஒரு அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோடு பாதிக்கப்பட்ட மக்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும். அதனால்தான் நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், இதை அரசியலாக்க வேண்டாம். அதனால் மாநில அரசு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பது அதை சிறப்பாக செயல்பட வைக்க வேண்டியது எங்களை போன்ற கட்சிகளுடைய கடமை.